உத்தேச மின்சார சட்டமூலம் தொடர்பில் தெளிவுபடுத்துவதற்காக கொழும்பில் நேற்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த மாநாட்டில் அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
පනත හැදුවේ කවුද?
யார் சட்டமூலத்தை அமைத்தது? யாருடைய தேவைக்காக இந்த சட்டமூலம் அமைக்கப்பட்டது? சட்டமூலத்துக்கு யார் அனுமதி வழங்கியது? சட்டமூலத்தை யார் தயாரித்தது என்பது தொடர்பான தகவல்கள் யாருக்கும் தெரியாது. சட்டமூலம் தொடர்பான விடயங்களை தெளிவுபடுத்துமாறு நாம் பல சந்தர்ப்பங்களில் விடயத்துக்கு தொடர்புடைய அமைச்சரிடம் கோரிக்கை விடுத்தோம். இதுவரையில் அவ்வாறானதொரு வாய்ப்பு எமக்கு வழங்கப்படவில்லை.
නමුත් එහෙම අවස්ථාවක් අපිට දීලා නැහැ.
විදුලි බල මණ්ඩලයේ
ஊழியர்களின் சம்பளம் காரணமாகவே இலங்கை மின்சார சபை ஏன் நட்டத்தில் இயங்குவதாக அமைச்சர் கூறுகின்றார். மின்சார சபை ஊழியர்களின் மொத்த சம்பளம் 100க்கு 6 வீதமாக அமைந்துள்ளது. அவ்வாறாயின் இலங்கை மின்சார சபை எவ்வாறு நட்டத்தை அடைந்தது? அரசியல் நிகழ்ச்சி நிரலுக்காக மின்சார சபை சகல சந்தர்ப்பங்களிலும் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இதன் காரணமாக நமது நாட்டுக்கு 16 பில்லியன் ரூபாய் லாபமற்று போயுள்ளது. நமது நாட்டின் மொத்த கடன் தொகை 51 பில்லியன். சம்பூர் அனல் மின் நிலையத்தை அமைப்பதற்காக வருகை தந்தவர்களுக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்படவில்லை. இதனையடுத்து பங்களாதேஷில் அவர்கள் அந்த திட்டத்தை முன்னெடுத்தனர். மைத்ரி அனல் மின் நிலையம் என்பதே அதன் பெயர். அந்த பெயரை இட்டு பல பில்லியன் டாலர்கள் கடனுக்கு வழங்கப்பட்டது. சம்பூர் அனல் மின் நிலையம் அற்றுப்போனமையால் நமது நாட்டுக்கு வருடம் ஒன்றுக்கு 2 பில்லியன் ரூபாய் அற்றுப்போயுள்ளது.
වාර්ෂිකව අහිමි වෙනවා.
இதேவேளை அரசியல் கட்சிகளின் உறுப்பினர்களும் இதன்போது கருத்து தெரிவித்தனர்.
හරි පැහැදිලි.
அதானி நிறுவனத்துக்கு இலங்கை மின்சார சபையை வழங்குவதே இந்த சட்டமூலத்தின் நோக்கமாகும். இதனை இலக்கு வைத்தே சட்டமூலத்தை அமைத்துள்ளனர். எந்த வார்த்தையை கொண்டு மறைப்பதற்கு முயற்சித்தாலும் அதுவே உண்மை.
ඉතා පැහැදිලිව තියෙනවා.
අපි ඉන්දියාව අපේ ගත්තු ණය
இந்தியா எமக்கு வழங்கிய கடனுக்காக பிரதி உபகாரமாகவே அவர்கள் இதனை தெரிவு செய்துள்ளனர். நேற்று முன்தினம் விமான நிலையத்தில் நடைபெற்ற சம்பவத்துக்கு இதுவே காரணம். யார் பிளாக்ரோக் நிறுவனம்? அது எமது சர்வதேச இறையாண்மை பிணை முறிகளுடன் தொடர்புடைய நிறுவனம். அவர்கள் அந்த டீலுக்கு சென்றுள்ளனர். அதுவே இதன் பொது நிலைப்பாடு. எனவே மின்சார சபைக்கான சம்பவத்தை மாத்திரம் தனியாக பார்க்கக்கூடாது. சகல விடயங்கள் தொடர்பில் அவதானமாக இருந்தபோது போராட்டம் ஒன்றை முன்னெடுப்பதற்கான தேவை இருக்கின்றது.
බවට මේ අරගල පත් කර ගැනීමේ උවමනාව තිබෙනවා.
මේ පනතේ තුන්වෙනි වග
மின்சாரம் தொடர்பான ஆலோசனை குழு ஒன்றை ஸ்தாபிக்க வேண்டும் என இந்த சட்டமூலத்தின் மூன்றாவது சரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த குழுவில் அங்கம் வகிக்கும் 7 உறுப்பினர்களில் 4 அமைச்சரால் நியமிக்கப்பட்டுள்ளனர். அந்த குழுவே நீண்ட காலத்திற்கு தேவையான கொள்கைகளை அமைக்க உள்ளது. இது தொடர்பான தொடர்புகள் இதற்கு முன்னர் அரசாங்கத்துக்கு இருந்ததில்லை. தற்போது அமைச்சின் செயலாளர் அதற்குள் உள்ளீர்க்கப்பட்டுள்ளார். எனினும் அந்த நிறுவனம் தொடர்ந்தும் சுயாதீன நிறுவனமாக செயற்படவில்லை என்பது தெளிவாகியுள்ளது.
ස්වාධීන ආයතනයක් නොවන බව පැහැදිලි.
මේ පනත අරගෙන කියවපුවම ඔබතුමාලාට මම ඒක ඇහුවේ දා මේක සිංහලද දෙමළද ඉංග්‍රීසිද මලයාලම්ද මොනවද මේක ඇතුලේ තියෙන්නේ?
சிங்களமா, தமிழா அல்லது மலையாளமா, எந்த மொழியில் இந்த சட்டமூலம் இருக்கின்றது என அன்று நான் கேள்வி எழுப்பினேன்.
මං අහපුවම කියනවා අමාත්‍යවරයා විසින් මේක ඒගොල්ලෝ කරපු එකක් නෙමෙයි, මේ නීති කෙටුම්පත් එක කරපු එක.
சட்டமூலத்தை அவர்கள் தயாரிக்கவில்லை என அமைச்சர் கூறுகின்றார்.
නීති කෙටුම්පත් එකක් ඔය වගේ Google එකේ තියෙන සිංහල අරගෙන ගිහිල්ලා මෙතෙන්ට දාලා ගෙනල්ලා මේකට ඉදිරිපත් කරන්නේ නැහැ.
கூகுளில் உள்ள சிங்களத்தை சட்டமூலத்தில் உட்சேர்க்க முடியாது அல்லவா? வேறு யாரோ ஒருவரே இந்த வேலையை செய்துள்ளனர்.
එහෙම නැතුව වෙන කවුරු හරි කරපු වැඩක් මේ තියෙන්නේ මේක ඇතුලේ.
தற்போது இவ்வாறு நடைபெறுமாயின் மின்சக்தி கட்டமைப்பு முழுமையாக அமைச்சரின் கைகளுக்கு சென்றதன் பின்னர் மின்சக்தி துறைக்கு கடவுளே துணை என்றே கூற முடியும்.
ඒතකොට දැන් මේවා මේ විදිහට සිද්ධ වෙනවා නම් ඊළඟට ඇමතිගේ අතට බලය ගියයින් පස්සේ උපදේශක මණ්ඩල පත් කරන ඒවා මේ සියල්ල ඇමතිගේ අතට ගියයින් බලශක්ති ක්ෂේත්‍රයටත් දෙයියන්ගේම පිහිටයි.
මේකේ ප්‍රශ්න ගණනාවක් තියෙනවා.
இந்த சட்டமூலத்தில் பல பிரச்சினைகள் இருக்கின்றன. இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவுடன் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட ஒப்பந்தமே இந்த சட்டமூலம் என்று கூறுகின்றனர். இதனூடாக மின்சாரத்துறையில் பாரிய பிரச்சினையை தோற்றுவிக்கப்படவுள்ளது. மின்சாரம், எரிபொருள் மற்றும் நீர் ஆகிய மூன்றுக்குமாகவே பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அமைக்கப்பட்டது. எனினும் அந்த இரண்டையும் தற்போது நடைமுறைப்படுத்துவதில்லை. எனவே இது தொடர்பில் விரிவாக கலந்துரையாட வேண்டிய தேவை இருக்கின்றது.
විදියට සාකච්ඡා කරන්න තියෙනවා.
එතකොට මේක ඉදිරියේදී මේ
லாபத்தை ஈட்ட முடியும் என்ற நிலைக்கு கொண்டு வருவதற்காகவே கடந்த காலங்களில் முயற்சிக்கப்பட்டது. அதனூடாகவே விற்பனை செய்வதே பிரதான நோக்கமாக காணப்பட்டது. லாபத்துக்கான சரத்தை தெளிவாக இந்த சட்டமூலத்தில் உட்சேர்த்துள்ளனர். இதனூடாக மின்சாரத்துறையுடன் தொடர்புடைய அனைவராலும் எதிர்காலத்தில் பாரிய லாபத்தை அடைய முடியும். யாரேனும் ஒருவர் மின்சாரத்தில் அதிக லாபத்தை அடைவாராயின் அது பொருளாதாரத்திலும் தாக்கத்தை செலுத்தும்.
කවුරු උත්පාදනය කරනවා නම් ආර්ථික ඉතුරු ක්ෂේත්‍ර වලට ඒක බලපානවා.
විදුලි බල විෂය පිළිබඳ බලශක්ති
மின்சக்தி மற்றும் எரிசக்தி தொடர்பான பொறுப்பு எனது கட்சிக்கே வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் நான் கேள்வி எழுப்பினேன். தலைவரே, இந்த சட்டமூலம் நிறைவேற்றப்படும் பட்சத்தில் எமது அரசாங்கத்தில் என்ன செய்வது? அஜித், சந்தேகம் கொள்ள வேண்டாம். சட்டமூலம் நிறைவேற்றப்படுவதை தடுப்பதற்கு முடிந்தளவு முயற்சிப்போம். எமது எதிர்ப்பையும் மீறி சட்டமூலம் நிறைவேற்றப்படும் பட்சத்தில் எமது அரசாங்கத்தின் கீழ் நீங்கள் மின்சக்தி எரிசக்தி அமைச்சராக சட்டமூலத்தை ரத்து செய்யுங்கள் என்று தலைவர் கூறியுள்ளார். எனினும் இங்கு எனக்கு ஒரு கேள்வி எழுந்துள்ளது. தோல்வியடைந்த இன்னும் சில மாதங்களில் வீட்டுக்கு செல்லவுள்ள இந்த அரசாங்கமும் இன்னும் 3 மாதங்களில் அமைச்சு பதவிகளை இழக்குள்ள அரசாங்கமும் இந்த சட்டமூலத்தை நிறைவேற்றி எதனை காண முயற்சிக்கின்றனர்? வழக்கு தொடர்பில் கருத்து வெளியிடுகின்றனர். வேலைவாய்ப்பு அற்றுப்போகும் என்று கூறுகின்றனர். தொழிற்சங்கங்களுக்கு வேலைவாய்ப்பு அற்றுப்போகுமாயின் எமது அரசாங்கத்தின் கீழ் அந்த வேலைவாய்ப்பை நாம் வழங்குவோம். உயர்நீதிமன்றத்தினூடாக இந்த பிரச்சனையை முழுமையாக தீர்க்க முடியாது. நடுவீதியில் இதனை தோற்கடிக்க வேண்டும். ஒரு நாள் மாத்திரம் பேரணியை முன்னெடுப்பதால் தோற்கடிக்க முடியாது. வரலாற்றில் உங்களது தொழிற்சங்கங்கள் போராட்டங்கள் நடத்தவில்லையா? மின்சார சபையை பல கூறுகளாக பிரித்து விற்பனை செய்வதற்கு முயற்சிக்கப்படுகின்றது.
මොන බම්බුවද බලන් ඉන්නේ.